ஷலோம், நல்லா இருப்பீங்க. கடந்த காலம் உங்களை வரையறுப்பது இல்லை, லிமிட் பண்ணுவதில்லை. கடந்தது கடந்து போய்விட்டது, நடப்பது நன்மைக்கு ஏதுவானதாக இருக்கிறது. புதிய ஆரம்பங்களை கர்த்தர் விரும்புகிறார். புதியதை ஆரம்பிக்கும் பொழுது கர்த்தர் அதுக்கு உறுதுணையாக இருக்கின்றார். ஆகவே உங்களுக்கு ஒரு திண்மை நடந்து விட்டது என்று சொல்லி ஒரு புதிய ஒரு ஆரம்பத்திற்கு நீங்கள் போவதற்கு நான் உங்களை அழைக்கின்றேன். யெகோவாவின் நாமத்தினாலே இன்றைக்கு இருந்த தோல்வியின் பாதையிலிருந்து ஒரு ஜெயத்தின் பாதைக்கு, இன்றைக்கு இருந்த விழுந்து போன வியாபாரத்திலிருந்து ஒரு எழுச்சியான ஒரு வியாபாரத்திற்கு, இன்றைக்கு விழுந்து போன படிப்பில் இருந்து ஒரு வெற்றிகரமான ஒரு படிப்புக்கு, விழுந்து போன குடும்ப வாழ்க்கையில இருந்து அந்த புதிய பலத்தோடு அதே குடும்பத்தை பலத்தோடு கொண்டு போகத்தக்கதான ஞானமும் அறிவும் பலனும் சுகமும் ஐஸ்வர்யம் ஆசீர்வாதம் உங்களுக்கு உண்டாயிருக்கும்படியாக செபிக்கின்றேன், வாஞ்சிக்கின்றேன். இந்த தீர்க்க தரிசனத்தை கேட்டு நீங்கள் உங்கள் இருதயத்திலே ஒரு காரியத்தை தீர்மானம் பண்ணுங்கள். கர்த்தர் எனக்கு புதிய ஆரம்பங்களை கொடுத்திருக்கிறார், நான் அந்த ஆரம்பத்திலே உற்சாகமாக ஓடப்போகின்றேன். இன்று முதல் உங்கள் வாழ்க்கையிலே நடந்த பழைய குப்பைகளை எல்லாம் தூக்கி வெளியே வீசிவிட்டு புதிய ஆரம்பத்துக்காக புதிய உற்சாகத்தோடு, புதிய ஷலோமோடு, புதிய சமாதானமோடு வெற்றிகரமாய் வாழுங்கள். நல்லா இருப்பீர்கள். வெற்றிகரமாய் ஓடுங்கள், நல்லாவே இருப்பீர்கள். God bless you.